ஹாய் ப்ரோஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, these games were expected but flopped. அதாவது இந்த கேம்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓவராக ஹைப்பு கிளப்பியிருப்பாங்க, பட் ஹைப்பு ரொம்பவுமே இருந்திருக்கும். பட் ஆனாலும் அந்த கேம் வந்துட்டு ஃப்ளாப் ஆயிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு அஞ்சு கேம்ஸ் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ புதுசாக்கி நம்ம சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விட்ருங்க, நம்ம வீடியோக்கு லைக் கொடுத்து விட்ருங்க. ஓகே கைஸ், வீடியோக்குள்ள போகலாம். Karunya Tamil Gaming, this is K T G.
Music.
Welcome to Great Kirikalan Magic Show.
மலேசியாவில் லாஸ்ட்டாக கேம் பார்த்தீங்கன்னா மைன் சை. இந்த கேம் வந்துட்டு இப்போ தான் வந்துச்சுங்க. வந்தோடனே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்டு. அதாவது கேம் வந்து ஹைப் கிளப்புனாங்க. அதாவது இந்த கேமை டெவலப் பண்ணவர் வந்துட்டு நம்ம ராக் ஸ்டாரில் முன்னாடி வேலை பார்த்து ராக் ஸ்டார் கேம்ஸ் பற்றி நிறையா பேர் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். ஜிடி கேம்ஸ் டெவலப் பண்ணவங்க தான், ஆர்டிஆர் டெவலப் பண்ணவங்களாம், அப்புறம் ரேசிங் ஒன்று பண்ணாங்க அது பண்ணவங்களாம், எல்ஏ நாயர் பண்ணதும் அவங்களாம். இது எல்லா கேமுமே செமையாக இருந்திருக்கும். அதில் ஒர்க் பண்ணவர் தான் இந்த கேம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஹைப் ஒன்று கிளப்புனானுங்க பாருங்கள். கேமில் ஸ்டோரியும் கொஞ்சம் வீக்காக இருக்குது, அண்டு கேமில் ஆப்டிமைசேஷன் சரியில்லை, அது ஒரு கம்ப்ளைண்ட்டு. ஸோ இதுக்கு ஒரு ஹைப்பை கிளப்பி விட்டு கேமுக்கு ஆப்டிமைசேஷன் சரியில்லை, ஸ்டோரி கொஞ்சம் வீக்காக இருக்கிறதுனால இந்த கேம் அப்படியே ஃப்ளாப் ஆயிடுச்சு. பட் கிராஃபிக்ஸ் வைஸ் கேம் நல்லா பக்காவாக இருக்கும். கேம் பிளே ஓகேன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். கேம் பிளே நல்லாயிருக்கும். ராக் ஸ்டார் கேம்ஸ்னால் கேம் பிளே சரியாகவே பண்ணுவாங்க. அண்ட் ஷூட்டிங் மெக்கானிசம் அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த கேம் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் தான், ஸ்டோரி வைஸ் கொஞ்சம் வீக்காக இருக்குது, அண்டு ஆப்டிமைசேஷன் சரியில்லை. இதனால தான் இந்த கேம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாப் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஓகே, நம்ம அடுத்த வீடியோ போகலாம். அண்ட் டைம் கிடச்சி செக் பண்ணி பாருங்கள். But you need a good P C to try this game. Okay, நம்ம அடுத்த கேம் போகலாமா? நம்ம லிஸ்ட்டில் ஃபோர்த் என்ன கேம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட் கேட் டூ. இந்த கேம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைப் இருந்துச்சு. அதாவது ஸ்ப்ளிட் கேட் ஒன் அதுவே செம்மையாக இருக்குங்க. செம்மையான கேம் ஸ்ப்ளிட் கேட் ஒன்று. அதுக்கு பிளேயர்ஸ் கம்மியானனால அந்த கேமை க்ளோஸ் பண்ணாங்க. பட் சர்வர்ஸ் அப்படி இருக்கு, நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நானும் இப்போ கொஞ்சம் விளாண்டு தான் இருக்கேன், என் கூட வந்து சரி ஓகே, நம்ம கண்டென்ட்டுக்கு வருவோம். ஸ்ப்ளிட் கேட் டூ வந்துட்டு ஓவர் ஹைப் கிளப்புனானுங்க. அதாவது எப்படி தெரியுமா, இந்த கேமை டெவலப் பண்ணவர் டேரெக்டாக கால் ஆஃப் டியூட்டி டேரக்ட் பண்ணி பேசியிருந்தாரு. அந்த அளவுக்கு
Amazing community, we've built Splitgate two. Why? Because I grew up playing Halo, and I'm tired of playing the same Call of Duty every year, and I wish we could have Titanfall three.
இந்த கேம் நல்லா இருக்கும்டா அப்படின்னு சொல்லி நான் வீரா போசனோட அப்புறம் சொன்னார். Then during optimisation this game were flop. ஆப்டிமைசேஷனால flop ஆயிடுச்சு. முக்கியமாக பேட்டில் ராயல் மோட்னு ஒன்று கொண்டு வந்தான் பாருங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவருக்கு ஜிபியூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்சியூம் பண்ணிச்சு பேட்டில் ராயல் மோடே. பேட்டில் ராயல் மோடால் எல்லா மோடும் தெரில, ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்சியூம் பண்ணிச்சு ஜிபியூவை. அருமையாக ஆப்டிமைஸ் பண்ணியிருந்தா கேமை. அதனால நிறைய பேருக்கு பிடிக்கல. இந்த கேம் வந்துட்டு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக செத்துக்கிட்டு வருது. ஏதோ ஒன்று அடுத்ததில் ஃபிக்ஸ் பண்ணி விட்டால் நல்லாயிருக்கும். பேட்டில் ராயல் மோட் வந்து நிறைய பேருக்கு லேக் ஆகுது, ப்ளஸ் ஃப்ரேம் ட்ராப் ஆகுது. அதனால் வந்துட்டு பேட்டில் ராயல் மோட் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணணுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த கேம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ட்விட்டரில் வந்துட்டு போஸ்ட் போட்டானுங்க. அதாவது இப்போ நாங்கள் பேட்டில் ராயல் சர்வரில் ஃபிக்ஸ் பண்ணுறோம், நாங்கள் ஆப்டிமைஸ் பண்ணுறோம். இல்லை பேட்டில் ராயல்னு விட்டதான் ஒன்று விட்டான், அதுக்கு பீட்டான ஒரு பக்கத்தில் ஒரு பேரை வச்சு விட்டால் கூட நிறையா பேருக்கு அது பிடிச்சிருக்கும். ஏன்டா அவனுக்கான வேலையை வச்சுக்கிட்டான். அதாவது பார்த்தீங்கன்னா கால் ஆஃப் டியூட்டியே டேரக்ட் அட்டாக் பண்ணி பேசியிருந்தாப்புல இந்த கேமோட டெவலப்பர், கேமோட ஹெட்டு டேரெக்டாக கால் ஆஃப் டியூட்டி அட்டாக் பண்ணி பேசியிருந்தாங்க. கால் ஆஃப் டியூட்டி பேரே மென்ஷன் மாதிரி. நான் வேணா ஸ்பிளிட் கேட் டூ தனியாக ஒரு செப்பரேட்டாக வீடியோ வேணா போடுறேன், அவ்வளோ கிடக்கு. ஓகே வாங்க நம்ம அடுத்த கேம் போமா. லிஸ்ட்டில் தேர்ட் என்ன கேம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Cyberpunk two thousand seventy seven. இந்த கேம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஹைப் இருந்துச்சு. அதாவது நம்ம கியானு ரீவ்ஸ், நம்ம ஜான்விக்னா உள்ள கேமில் இருக்காருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹைப்பை கலப்பானுங்க. அதாவது டூ கேம் அனௌன்ஸ் பண்ணி டூ தௌசண்ட் தேர்ட்டீனில், ஏன்னா ரிலீஸ் ஆனது டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில். அதாவது இது ரிலீஸ் டேட் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி மார்ச் ஆச்சு, அந்த மார்ச் அக்டோபர் ஆச்சு, அந்த அக்டோபர் நவம்பர் ஆச்சு. இதை கேட்ட ஆடியன்ஸுக்கு பயங்கர வெறுப்பாச்சு. என்னத்த சொல்ல, அதாவது கேம் ரிலீஸ் ஆகிடுச்சு. ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஏபாடி ஆமாடி ஏபாடி ஏகப்பட்ட பக்ஸு கிழிச்சு உள்ளே கொட்டி கிடக்கு. ஸ்டோரி நல்லா இருந்தாலுமே கூட பக்ஸு கிழிச்சு உள்ளே கொட்டி கிடக்கு, எங்களால் ஒழுங்காக சரியாக கேம் ப்ளே பண்ண முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தானுங்க. அதுக்கப்புறம் அந்த கேமுக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் டுவெண்ட்டி த்ரீலேயோ அனிமே ஒன்று விட்டானுங்க. அந்த அனிமே பார்த்ததுக்கப்புறம் கேம் அதை திரும்ப எத்தனை திரும்ப வந்துட்டானுங்க கேமுக்கு. இந்த கேமில் ஃபிஃப்த் பிளேஸ் போட்டு ஏன் நான் தேர்ட் பிளேஸில் போட்டிருக்கேன்னா, பட் நமக்கு பொறுத்த வரைக்கும் கேம் ப்ளே தான். கே எக்ஸ்பெக்ட் பண்ணது ஃப்ளாப் ஆச்சு, அதனால தான். பட் இந்த கேம் வந்துட்டு ரொம்ப ஹைப்பு, ஏழு வருஷம், அதனால தான் ஏழு வருஷம் வெயிட் பண்ணி இந்த கேம் பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட ஆடியன்ஸோட மனதை பூர்படுத்த பூ பூர்த்திப்படுத்தவில்லை. அதனால தான் இந்த கேமை நான் தேர்ட் ப்ளேஸில் போட்டேன். சரி ஓகே, நம்ம செகண்ட் கேம் போவோமா? டியூரிங் பக்ஸ் கிளிச்னால தான் இப்போ வரையும் பேட்ச் அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ யார் ஸ்டீமில் கேமை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கேமை ட்ரை பண்ணி பாருங்கள். பேட்ச் அப்டேட்ஸ் வந்துட்டு தான் இருக்கும் ஃபிக்ஸ் பண்ணுற வரையும். ஓகே கேஸ், அடுத்த கேம் போமா? மலேசியாவில் செகண்ட் என்ன கேம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெக்டார் டிவைடு. இந்த கேம் பார்த்தீங்கன்னா அடிப்படையில் ஒரு shooting game, online shooter, free to play online shooter game. இந்த கேமோட ஆர்ட் ஸ்டைல், கிராஃபிக்ஸ் சூப்பராக இருக்கும். லோ எண்ட் பிசிக்கு விளாட்றா ரன்னாவே ரன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது ஒரு கேமை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கேன், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் கேம் ரிலீஸ் ஆனால் ஆறே மாதத்துல மூணு கேம்னா அது இதுதான். ஆறே மாதத்துல மூடிட்டாங்க. எப்போ two thousand twenty four September release ஆச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த வருஷம் ஏப்ரல் மாதம் கேமை மூடிட்டாங்க. தென் இந்த கேம் ஏன் இப்போ ஃப்ளாப் ஆச்சுன்னா ஆன்லைன் சர்வர் இஷ்யூனால, ஆன்லைன் சர்வர் இஷ்யூனாலையும் இந்த கேம்கள் நிறைய பேரால் சரியாக விளையாட முடியல அப்படிங்கிறதுக்காக இந்த கேம் க்ளோஸ் பண்ணாங்க அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டேன். ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை தெரியவில்லை. ஸோ நம்ம வேணால் இதை பற்றி வீடியோ போவோம், இந்த கேம் அதாவது இதை பற்றி வீடியோ போடுவோம், ஆன்லைன் சர்வர் இஷ்யூஸ்னால கேம்ஸுக்கு எவ்வளோ பாதிப்பு இருக்குது அப்படின்ட்டு. நிறையா பேர் தெரியும், அதனால நம்ம போட்டு கிளாரிட்டியாக ஒரு விஷயத்த சொல்லுவோம். ஏன்னா நான் அவஸ்தைப்பட்டிருக்கேன். ஆன்லைன் சர்வர் இஷ்யூஸ்னாலையும் அன்பேலன்ஸ்டு கேம் பிளேனாலையும் பிளேயர்ஸால் நிறையா வர முடியாதனால பிளேயர் பேஸ் ரொம்பவுமே அடி வாங்கிருச்சு இந்த கேமுக்கு. அதனாலே இந்த கேம் ஆறே மாதத்தில் மூடிட்டாங்க. ஸோ பட் இந்த கேமுக்கு ரொம்பவுமே ஹைப் இருந்துச்சு, பட் பிளேயர் பேஸு ரொம்பவுமே கம்மியாயிடுச்சுங்கிறதுனால இந்த கேம் மூடிட்டாங்க. சரி ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு என்ன கேம் இருக்குன்னு போய் பார்த்துருவோமா? அந்த ஃபஸ்ட்டு பிளேஸு என்ன கேம்னு போய் பார்த்துருவோமா? நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்காது. ஓகே, நம்ம போவோம். நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக என்ன கேம் இருக்கா? Hyper scape. இந்த கேம் ட்ரைலர் பாட்டு வாங்க நீங்கள் முதல்.
எப்படி இருந்துச்சு ட்ரெய்லரு? நல்லா இருந்துச்சா? அதாவது இந்த ஹைப்பர் ஸ்கேப்புங்கிறது நம்ம யூபி சாஃப்டோட கேமு. அதாவது அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த கேம் ஒரு பேட்டில் ராயல் கேம். லைக் பார்த்தீங்கன்னா பிளட் ஸ்ட்ரைக் மாதிரியான ஒரு பேட்டில் ராயல் கேம். பிளட் ஸ்ட்ரைக் நிறைய பேர் விளாண்டுருப்பீங்கன்னு தெரில. பிளட் ஸ்ட்ரைக் அது இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான கன் மெக்கானிசம் அண்ட் சைபர் ஸ்டிக்கான கேம் பிளே பிளட் ஸ்ட்ரைக்கில் இருக்கும். தென் அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்பிளிட் கேட் மாதிரியும் இருக்கும். அதில் இருக்க பேஸ் பால் பேட்டு எல்லாமே அப்படியே இருந்திருக்கும். தென் இந்த கே இந்த கேம் ஏன் ஃப்ளாப் ஆச்சுன்னா மற்ற பேட்டில் ராயல் கேம்ஸோட கம்பேர் பண்ணும்போது பிளேயர்ஸுக்கு பெருசாக கண்டென்ட் கிடைக்கல, ப்ளஸ் அன்பேலன்ஸ்டு கேம் பிளே. அதனால இந்த கேம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாப் ஆயிடுச்சு. தென் எக்ஸ்பெக்ட் பார்த்தீங்கன்னா ஓவராக இருந்துச்சு. நீங்கள் ட்ரெய்லரை பார்த்தப்பே தெரிஞ்சிருக்கும் எப்படி இருக்கும், எப்படி இருந்திருக்கு அப்படின்னு, கே கேம் பிளே எப்படி இருந்திருக்குன்னு. இந்த காரணங்களால் இந்த கேம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ளாப் ஆயிடுச்சு. இந்த கேம் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் ரிலீஸ் பண்ணி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டு வருஷத்துல கேம் க்ளோஸ் ஆயிடுச்சு. பட் then ரொம்பவுமே சூப்பரான பேட்டில் ராயல் கேமுங்க, ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ண நினச்சா கூட ட்ரை பண்ண முடியாத அளவுக்கு பண்ணிட்டானுங்க. எக்ஸ்டிஃபைன் வந்த நிலமை தான் இதுக்கும் வந்திருக்கு. ரெண்டே வருஷத்துக்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்க கேமை, ரெண்டே வருஷத்துக்கு க்ளோஸ் பண்ணிட்டானுங்க. ஸோ நான் வந்து ஸ்பெக்டா டிவைட் தான் ஃபஸ்ட்டில் போடலான்னு இருந்தேன். தென் இந்த கேமை யூபி சாஃப்ட் பண்ணுன்னு தெரிஞ்ச உடனே அதை ஃபஸ்ட்டில் போடாமலாம் இருக்க முடியாது, அதான் ஃபஸ்ட்டில் போட்டேன். ஓகே கைஸ், இதோட இந்த லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முடியுது. உங்களுக்கு இந்த மாதிரி ரொம்பவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணி ஃப்ளாப்பான கேம்ஸ் ஏதாச்சும் தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் அதை பற்றி பேசுவோம். தென் ஓகே கைஸ், பாய். இதோட இந்த வீடியோ முடியுது. நான் உங்களை அடுத்த ஒரு புது வீடியோவோடு வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye bye guys. This is K T G. Video ஃபுல்லாக பார்த்த அனைவருக்கும் ஹார்ட் ஃப்ரம் கேடிஜி. போயிட்டு வரேன். டாடா.